ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மாட்டுப்பொங்கல்னோடனே எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதாவது தாத்தா பாட்டிஸ்லாம் எங்கள் வீட்டில் மாடு வளர்த்தோம். ஸோ அதனால் அதோட பெருமைலாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த டே பார்த்தீங்கன்னா, பட் இப்போ எங்கள் தாத்தா பாட்டி இல்லாதனால ஸோ மாடுகளும் இல்லை. எல்லார் வீட்லேயும் நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நம்ம இன்றைக்கி என்ன ஒன்றும் வெட்டி முடிக்கிற வேலை இல்லை, ஃப்ரெண்ட்ஸோடு வெளியில் போகலான்னு பிளான் பண்ணிக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேறு எங்கேயும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்க எங்கள் ஏரியாவில் இருக்க பார்க்குக்கு போகலான்னு தாங்க பிளான் பண்ணோம். பிளான் என்னவோ த்ரீ ஓ கிளாக்லாம் போட்டோம். பட் ஆனால் செயல்படுத்துறதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக் போகலாம் அப்படின்னு பிளான் போட்டோம். கடைசியில் ஒருத்தி வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொன்னவ முன்னாடி ரெடி ஆகிட்டா. இன்னொருத்தி வரேன் வரேன்னு குதிச்சவ ரெடியே ஆகலை. ஸோ அந்த எருமையை கிளப்பி அப்புறம் இவளையும் பிக்கப் பண்ணிக்கிட்டு என்னெல்லாம் அக்கப்போர் நடக்கிறாங்க நடக்குது அப்படின்றத போகிற போக்குக்கு பாருங்க, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்ட்டு. அதுக்கு முன்னாடி ஏன் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா? இது பார்த்தீங்கன்னா மீஷோல தான் வாங்கினது. உண்மையாகவே கம்ஃபர்டபுளாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நான் இதுக்கு டென் ஆஃப் டென் கொடுப்பேன். வாங்க அப்படியே போய்கிட்டே என்னெல்லாம் நடக்குதுன்றதை பார்க்கலாம். ஒருத்தி ரெடி ஆகிட்டேன்னு ஃபோன் பண்ணிட்டா. ஸோ அவளை ஃபஸ்ட்டு பிக்கப் பண்ணிடலாம். ஒரு மேடம் மட்டும் வந்துட்டாங்க. அடுத்த மேடமை பிக்கப் பண்ணோம்ல, ஸோ அவங்கள போய் நம்ம பிக்கப் பண்ணுவோம். என்னம்மா நாயை பிக்கப் பண்ணுறதுக்குள்ளே இந்த நாய்களை கலந்து வரதே ஒரு பெரிய டாஸ்காக இருக்குது எங்களுக்கு. வழியாக எழுந்து கிளப்பி கூப்பிட்டு வந்தாச்சு. வழியாக நாங்கள் பிக்கப் பண்ணிட்டோம். பட் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா வழு திட்டிக்கிட்டே இருக்குங்க. கொஞ்சம் காட்டு உங்கள் அம்மாவை. இவங்க தான் இவங்க தான் இவங்களை பெற்றவங்க. நம்ம இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுவோம். அவங்க அம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. எப்படியோ ஒரு வழியாக பிக்கப் பண்ணி கிளம்பியாச்சு. எப்படியோ வண்டியை ஒரு வழியாக பார்க் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். வண்டியை ஒரு பக்கம் பார்க் பண்ணியாச்சு, நடக்க ஆரம்பிச்சாச்சு. எங்க வந்திருக்கோம் அப்படின்னா சிவன் பார்க்குக்கு தான். இதுதான் எங்க ஏரியால இருக்க பார்க் அப்படின்னா சிவன் பார்க்குக்கு வாங்க. எங்க ஏரியா பார்க்க சுத்தி பார்க்கலாம். மயமாக தெரிகிறது. இவர் தான் எங்க ஏரியா சிவன். சாமி கும்பிட்டாச்சு, வாங்க சுத்தி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா டான்ஸ்லாம் ஆடுவாங்க, சூப்பராக இருக்கும் இந்த பார்க்கில். பொங்கலுக்கு அப்போ தான் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் அப்போ தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி போடுறேன். கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் அதெல்லாம் வைப்பாங்க.
ரொம்பவே அழகாக இருக்கும் இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா நிறைய மீன்கள்லாம் விட்டுருக்காங்க. இப்போ தான் நான் ரொம்ப நாள் கழிச்சு வரேன், அதனால பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. ஒட்டகம்னு ஒட்டகம் தானே, சூப்பராக இருக்குது. இந்த ஆலமரது விழுதுக்கு கீழே ஆலமரமோ அரச மரமோ எதுவாக இருந்தாலும் நீங்களே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாள் கழிச்சு இந்த பார்க்குக்கு வரேன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. என்னோட சின்ன பிள்ளை வயசு ஞாபகங்கள்லாம் அதிகமாக வருது. நிறைய இப்போ மரங்களும் செடிகளும் நிறைய வளர்ந்துருக்கு. பார்க்கவே உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு வரனால எனக்கு அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ வாங்க அப்படியே போகிற போக்கில் சுற்றி பார்க்கலாம், எங்கே பார்க்க அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் தான் வரணும் க்ளோஸ் அப். அப்படியே போகலாம் ஜாலியாக. வாட்டர் ஃபால்லாம் ஆன் பண்ணி விட்டுருக்காங்க, ரொம்பவே அழகா இருக்கு. பட் தண்ணி தான் லைட்டாக ஸ்மெல் வருது. வாங்க சுற்றி பார்க்கலாம். வாங்க.
ரொம்ப நேரமா சுத்திட்டு தாங்க இருக்கோம்.
ம்.
இப்ப புதுசா சுத்துறதுக்கு எதுவும் இல்ல, வாங்க.
அடுத்து அடுத்து கச்சேரி பண்ணுறவங்க எல்லாரும் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஸோ அங்கே பக்கத்தில் ஸ்டால்ஸ்லாம் போட்டிருந்தாங்களா, ஆனால் எங்களுக்கு பிடிச்சதெல்லாம் இல்லை. ஸோ பக்கத்தில் இருந்த டிமார்ட்டுக்கு வரைக்கும் கொஞ்சம் போகலாம் அப்படி சொல்லிட்டு எனக்கு காலையில் போட வேண்டிய ட்ரெஸ் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சா.
ஆ ஆ.
ஸோ அங்கே ஆஃபர் போட்டிருப்பாங்க எப்போவுமே. பக்கத்தில் இருந்தவ சொன்னால் வாங்க ஆஃபர் போட்டிருக்காங்க நான் பார்த்தேன் அப்படி சொன்னால், சரி ஏன் ஜாலியாக அங்கே ஒரு ரவுண்ட் போவோமே சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த டிமார்ட்டுக்கு தாங்க போயிருந்தேன். என்னென்னா காலைல போகிற டிஷர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இதுவாகிடுச்சா, சரி வாங்கலாம் சொல்லிட்டு போனோம். அப்படியே பார்த்தா பசங்களுக்குலாம் ஸ்லிப்பர் வந்து டூ ஹண்ட்ரட் தான்.
ஒரு ஷூக்காக எப்படியெல்லாம் குப்பை பொறுக்குறாங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. நம்ம போனால் நம்ம ஷூ எடுக்காமல் வந்துருவோமா சொல்லிட்டு ஒரு ஷூவும் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஃபைவ் ஹண்ட்ரட் தான். டிஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் நான் மேலே வச்சுருக்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட் ஆனால் நான் ஒன்று தான் ஃபஸ்ட்டு எடுத்து எடுத்தேன். ஏன்னா வீட்டுக்கு ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா எப்படி இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்கா இல்லையான்னு தெரியாமல் நம்ம வாங்க முடியாதுல்ல. ஸோ அதனால் எது தேவையோ அதை மட்டும் ஒன்று ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துப்போம்.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் இருக்கிறதா இருக்கும்.
ஏன்னா பக்கத்தில் தான் இருக்கு இருக்குது டிமார்ட், ரொம்ப தூரம்லாம் இல்லைல்ல.
கிளம்பு முதல்ல.
சரி பார்த்துப்போமேன்னு சொல்லிட்டு அங்கேன்னு லைட்டாக பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு. பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டக்கப்புறம் தாங்க உசுரே வந்துச்சு. அப்புறம் வேறு என்னங்க, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். ஏன்னா டைம் ஆயிடுச்சு. வீட்டிலேருந்து ஃபோன் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இவ்வளோ நேரம் என் வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.